வணக்கம். நேற்று நான் சென்னையிலேருந்து சேலத்துக்கு இன்டர்சிட்டியில் வந்துட்டுருந்தேன். அது என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னா, இங்கே சேலத்து பக்கத்தில் பொம்மிடின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அந்த ஸ்டேஷன் தாண்டின உடனே திடீர்னு அந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு சத்தம். இந்த டயர்லாம் வெடித்தா காற்று வெளியே போகும் இல்லைங்களா, அப்போது ஒரு சத்தம் வரும், ஷ் அப்படின்னு ஒரு சத்தம் வரும். அது மாதிரி ஒரு சத்தம் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் வந்துச்சு. ஒரு சில வினாடிகள் நாங்கள் என்னடா சத்தம் வருது அப்படின்ட்டு எல்லாம் திரும்பி பார்த்தோம், சத்தம் வந்த பக்கத்தை. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கும் புரிஞ்சது, வேற ஒன்றும் இல்லை, அந்த எமர்ஜென்சி லிவர் இருக்கு இல்லையா, அந்த லிவரை யாரோ இழுத்துட்டாங்க தெரியாமல். அங்கே ஒரு பத்து பேர் இருந்தாங்க பக்கத்தில், கதை ஓரம் தானே, கதை ஓரம் தான் அந்த லிவர் இருந்துச்சு. அங்கே ஒரு பத்து பேர் இருந்தாங்க. அந்த சத்தம் வந்த உடனே என்ன ஆச்சு, அந்த பத்து பேரும் காணாமல் போயிட்டாங்க. எங்கே போனாங்கன்னே தெரியல. அந்த பக்கம் இருந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு அங்கங்கே பிரிஞ்சு போயிட்டாங்க, கலை கலைஞ்சு போயிட்டாங்க. யாருன்னு தெரியல, யாரும் அதை ஃபாலோ பண்ணவும் இல்லை. ட்ரெயின் கொஞ்ச நேரத்தில் நின்றுடுச்சு. ஒரு காட்டு பகுதியில் இருட்டான இடத்துல நின்றுடுச்சு. ஒரு டிடிஆர் அந்த கடைசியிலேருந்து வந்தார். வெளியில் இறங்கி வர முடியாது இல்லையா, அதனால் நடு வழியில் தான் வந்து கம்பார்ட்மெண்ட்டில் தான் வந்தாங்க. கம்பார்ட்மெண்ட்டில் இருட்டுனால கொஞ்சம் வரதுக்கு லேட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், வரதுக்கு லேட்டாச்சு. அதுக்குள்ளே இன்னும் ரெண்டு மூணு ரயில்வே ஊழியர்களும் வந்து சேர்ந்துட்டாங்க. அவங்க விசாரிக்க ஆரம்பித்தாங்க, யார் இழுத்தது, யார் அந்த கம்பி இழுத்தது, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க. அங்கே இருந்தவங்களாம் பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க சார், யாரும் தெரியாமல் இழுத்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. இப்போ யார் இழுத்தது சொல்லுங்கள் அப்படின்னு. அது எங்களுக்கு தெரியலைங்க, யார் இழுத்தாங்கன்னு தெரியல, இங்கே நிறைய பேர் இருந்தாங்க, அதனால் எங்களுக்கு தெரியல, நாங்கள் கவனிக்கல அப்படின்னு. அங்கே வந்து டிடிஆர் இன்னும் அந்த ஊழியர்கள்லாம் ஒவ்வொருத்தவங்களையும் கேட்க, நீங்கள் இழுத்தீங்களா, நீங்கள் இழுத்தீங்களா, நீங்கள் இழுத்தீங்களா அப்படின்ட்டு ஒவ்வொருத்தவங்களையும் கேட்க ஆரம்பித்தாங்க. அங்கே வந்து ஒரு அஞ்சாறு பேர்த்த அப்படியே கேட்டாங்க. அவங்க எல்லாத்துக்கும் கோவம், அந்த பயணிகள் எல்லாத்துக்கும் கோவம். என்ன நீ யார் இழுத்தாங்களோ நீ வந்து என்ன கேட்டுட்டு இருக்கிற, நீ இழுத்தியா நீ இழுத்தியான்னு கேட்டுட்டு இருக்கிற, நான் எதுக்கு இழுக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க அவங்களும் சத்தம் போட்டாங்க. டிடிஆருக்கும் எரிச்சல், அந்த அரசு அந்த ஊழியர்களுக்கும் ரயில்வே ஊழியர்களுக்கும் கோபம், எவனா இப்படி இழுத்துட்டான் அப்படின்ற கோபம். அதனால் அவங்க முகத்தில் எரிச்சல் இருந்தது. ஒவ்வொருத்தவங்களையும் போய் பார்த்துட்டு இருந்தாங்க, நீங்கள் இழுத்தீங்களா நீங்கள் இழுத்தீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. யாராச்சும் நீங்கள் பார்த்தீங்களா நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு விசாரிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ நானும் அது பக்கத்தில் தான் நின்றுருந்தேன்.
நான் அவங்ககிட்ட சொன்னேன், சார் இது மாதிரி ஒவ்வொருத்தங்களையும் நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறத விட பேசாமல் சிசிடிவி வைக்கலாம் இல்லைங்க சார். சிசிடிவி வச்சுருந்தீங்கன்னு வச்சிங்க, அது யாருன்னு ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம்ல. இப்போ ஒவ்வொருத்தங்களையும் கேட்குறீங்க, அவங்க வந்து வருத்தப்படுறாங்க, என்ன நான் இழுத்துட்டேன்னு என்ன சந்தேகப்பட்டு கேட்குறீங்க அப்படின்னு வருத்தப்படுறாங்களா. உடனே அவர் என்ன ஒரு மாதிரி பார்த்தாரு, இதுல எல்லாம் சிசிடிவி வைக்க முடியாது தெரியுங்களா அப்படின்னாரு. எனக்கு ஒன்றும் புரியல, ஏன்டா நம்மள கோ கோவப்படுறாரு அப்படின்ட்டு. சிசிடிவி ஏன் சார் இங்கே வைக்கக்கூடாது, ஏன் வைக்க முடியாது அப்படின்றீங்க? இந்த இந்த பெட்டியிலெல்லாம் இந்த கம்பார்ட்மெண்ட் எல்லாம் சிசிடிவி வைக்க முடியாது அப்படின்னு. எனக்கும் புரியல. அவர்கிட்ட விளக்கம் கேட்கறதுக்கு எனக்கு நேரமும் இல்லை, தயாராகவும் இல்லை. ஏன்னா அவங்களும் கோவத்தில் இருந்தாங்க. சரின்ட்டு அப்புறம் சொன்னேன், சரிங்க சார் ட்ரெயினை மூவ் பண்ண சொல்லுங்கள், யாருன்னு தெரியலன்றீங்க, உங்களால் முடியல, சும்மா ஏன் நின்றுட்டு இருக்கணும். அப்புறம் நாங்கள் இதுமாதிரி ரிப்போர்ட் பண்ணோம், அது பண்ணோம், இது பண்ணோம், நின்றுச்சுன்னா நாங்கள் சும்மா இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. ரைட்டு, ஏதோ அவங்க பாடு பாவம் அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு என்னென்னா, சிசிடிவி வைக்க சொன்னதை ஏன் அவங்க அப்போஸ் பண்ணாங்க, வைக்க முடியாதுன்னு ஏன் சொன்னார் அவர் அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியலை. ஏன் சிசிடிவி வைக்கக்கூடாது? சின்ன சின்ன வேன்லெல்லாம் வச்சுருக்காங்க, சின்ன சின்ன கார்ல எல்லாம் வச்சுருக்குறாங்க, பஸ்ஸில் வச்சுருக்குறாங்க. இப்படியெல்லாம் வைக்கும்போது ஏன் ட்ரெயினில் வைக்கக்கூடாது அப்படின்ட்டு எனக்கு தெரியல. பட் அவங்கக்கிட்ட நான் விளக்கம் கேட்கவும் முடியல, ஏன்னா அது அந்த நிலைமையில தான் அவங்க இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு யாருன்னு கண்டுபிடிக்கணும்னா அல்லது அவங்க தேவைன்னா சிசிடிவி வைக்கலாமே, ஏன் வைக்கக்கூடாது அப்படின்ட்டு மனசில் உறுத்திட்டே இருந்தது. அதுக்காக தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். அது ரூல்ஸ் ஏதாச்சும் இருக்கா? சிசிடிவி வைக்கக்கூடாதுன்னு ஏதோ ஒரு ரூல்ஸ் இருக்கா? ஏன் வைக்கக்கூடாது? அப்படி வைக்கக்கூடாதுன்னா ஏன் வைக்கக்கூடாது? வைக்கலாம் அப்படின்னா ஏன் வைக்கல? வச்சிருந்தா ஈஸியாக அவங்க இவங்க தாங்க இவங்க தான் இழுத்தாங்கன்னு ஐடென்டிஃபை பண்ணலாம் இல்லையா? ஏன் வைக்கல? அவர் ஏன் அப்படி சொன்னார், வைக்கக்கூடாது ஏன் சொன்னார் எனக்கு தெரியல. ஒருவேளை டிவி பார்த்துட்டு நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கோம், யாருக்காச்சும் அங்கே வைக்கக்கூடாது, சிசிடிவி எல்லாம் வைக்கக்கூடாது கம்பார்ட்மெண்ட்டில், ரயில்வே கம்பார்ட்மெண்ட்டில், ரயில் கம்பார்ட்மெண்ட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு ஏதாச்சும் ரூல்ஸ் இருந்தால் தயவு செய்து கமெண்ட்டில் வாங்க, சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.